வீட்டில் நம்மளுக்கு நல்ல பணம் சேரணும், வசதி வாய்ப்பு செல்வாக்கு அந்தஸ்து எல்லாம் இருக்கணும் அப்படின்னா நம்ம முதல்ல நல்லா உழைக்கணும். உழைக்காம எதுவுமே கிடைக்காது இல்லைங்களா? அப்போ நம்ம நல்லா உழைக்கணும். அதுக்காக நிம்மதியை தொலைச்சி உழைக்கணும் அப்படின்றதுல உழைக்கிற நேரம் ஆத்மார்த்தமாக கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு உழைச்சிட்டு மீதி நேரம் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். ஆக உழைக்கணும் அப்படின்றது முதல்ல நம்ம ஞாபகம் வச்சுக்கணுமா. ரெண்டாவது என்ன அப்படின்னா, எந்த வீடு சுத்தபத்தமாக இருக்கோ அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டம், செல்வம், குதூகலம், நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி இதெல்லாம் நிலைஞ்சி இருக்குமா. அப்போ நிலைச்சி இருக்கணும் அப்படின்னாலே நம்ம வீட்டை ரொம்ப சுத்தபத்தமாக வைக்கணும். மூணாவது நம்ம சுத்தபத்தமாக இருக்கணும். நம்ம வந்து பாருங்க, ஒரு தலை சீவாமல், அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த கொஞ்சம் கிழிஞ்சிருக்கும், அந்த கிழிஞ்ச துணி போடுவாங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கிழிஞ்ச துணி, அழுக்கு துணி இதெல்லாம் போடக்கூடாது. டெய்லி வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு நம்ம வந்து துணி துவைச்சிட்டு அப்படி தான் போடணும். அதே மாதிரி இப்போ சிலர் தான் போடுறாங்க அந்த மாதிரி, எல்லாரும் போடுறதில்ல, எல்லாரும் ஓரளவுக்கு நீட்டாக இருக்காங்க. பட் இருந்தாலும் அந்த ஒரு சிலருக்காக நான் இது சொல்கிறேன். அப்போ தினமுமே குளிச்சுட்டு சுத்தபத்தமாக, கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? அதுக்கேற்ற மாதிரி நம்ம சுத்தபத்தமாக இருக்கணும். இப்போ நிறைய பேர் வந்து பாருங்கள், சண்டே ஆனால் காலையில் சாப்பிட்டுடுறது, அதாவது காலையில் அப்படின்றதே ஒரு 12 மணிக்கு தான் எந்திரிச்சுப்பாங்க. எந்திரிச்ச உடனே சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து பல்லு தேய்க்கிறது, காலை கடன்கள்லாம் முடிக்கிறது. அது பல்லு தேய்க்கிறது அப்படின்றது அப்புறம் பண்ணுறாங்க. அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு உதாரணமும் சொல்கிறாங்க. நம்மளுக்கு வந்து யானை பூனைலாம் பல்லு தேய்க்குதா அப்படிங்கிறாங்க. ஆக யானை பூனைலாம் வந்து பார்த்திங்கன்னா பல்லு தேய்க்குது, அவங்களுக்கு பல்லு தேய்க்கணும் அப்படின்றது இல்லை. ஏன்னா அவங்களோட உமிழ்நீரே வந்து பார்த்திங்கன்னா அவங்க பல்லை சுத்தப்படுத்திடும். நம்மளோட உமிழ்நீருக்கும் அந்த தன்மை அப்படின்றது இருக்க தான் செய்யுது. அது வந்து நம்மளும் ஒரு இயற்கையான உணவுகளை சாப்பிட்றோம் அப்படின்னா, நம்ம இயற்கையான உணவுகளை சாப்பிட்றது இல்லையே, நம்ம என்ன பண்ணுறோம், சமைச்சு சாப்பிட்றோம். அந்த சமைச்சு சாப்பிட்றது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நல்ல காரம் மசாலா எல்லாம் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு பல் துலக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்க தான் செய்யுது. சரி, அப்படிப்பட்டவங்களும் என்ன பண்ணுங்க, நீங்கள் லேட்டாக கூட எந்திரிச்சுக்கோங்க. ஏன்னா அன்னைக்கு தான் உங்களுக்கு ஓய்வு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் காலையில் எந்திரிச்சு காலை கடன்களை முடிச்சுட்டு இறை வழிபாடு அப்படின்றது ஒரே ஒரு முறை கையெடுத்து ஈசனையோ இல்லை உங்களோட இஷ்ட தெய்வத்தையோ கும்பிட்டுட்டு ஒரு விளக்குன்னு ஏற்றிட்டு கையெடுத்தாவது கும்பிட்டுட்டு நீங்கள் சாப்பிடலாம். இல்லை ஹோட்டலில் கூட உங்களுக்கு அதுதான் வந்து பிடிக்குது அப்படின்னா அப்படி கூட செஞ்சுக்கோங்க. ஆக இது செய்யணும். இது செஞ்சாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நல்ல ஒரு பணம் அப்படின்றது இருக்கும், மகாலட்சுமி வாசம் அப்படின்றது இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத விரயம் அப்படின்றது பண்ணுவாங்க. அந்த விரயம் அப்படின்றது என்னென்னா, சாப்பாடு சிலருக்கு அளவாக வடிக்க தெரியாது.
சிலர் நிறைய சாப்பாடு வடித்து அதை வேஸ்ட் பண்ணுவாங்க. வேஸ்ட் பண்ணி தூக்கிட்டு போய் போடுறது அப்படியெல்லாம் செய்வாங்க. ஆனால் அந்த மாதிரியெல்லாம் செய்யாமல் நம்ம அளவாக வடிக்கணும் அப்படின்றதுல நம்ம சாப்பாடு வடிக்கும் போது ஒரு டம்ளர் சேர்த்து கூட வடிக்கலாம். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் நிறைய உயிரினங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த உயிரினங்களுக்கு நம்ம தானம் தர்மம் செய்யணும். பொதுவாக மகாலட்சுமி எங்கே நிலைச்சு நிற்பா, நம்மளுக்கு செல்வம் வந்து எப்பயுமே நிலைச்சி இருக்கணும் அப்படின்னா தானம் தர்மம் செய்யணும் அப்படிம்பாங்க. இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தானம் தர்மம் செய்யறது அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு சாத்தியமான விஷயமா அப்படின்னா கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா அதுக்கான வசதி வாய்ப்பு வேணும். அதுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா இது கலிகாலம், மூணாவது மனுஷங்களை நம்ம நம்பி வீட்டுக்கு கூப்பிட்டு நம்ம வந்து அன்னதானம் இல்லை சாப்பாடு போடுறது, விருந்தோம்பல் பண்ணுறது இதெல்லாம் முடியாது. ஏன்னா வந்து காலம் எவ்வளோ கெட்டு கிடக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க உயிரினங்கள், அது குருவி, காக்கா, ரோட்ல எத்தனையோ நாய்கள் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு உணவு அப்படின்றது கொடுக்கணும். கொடுக்கறது மூலியமா நம்ம வீட்டில் எப்பயுமே செல்வ கடாட்சம் இருக்கும். அது எப்படிமா அது அப்படின்னா பொதுவாக ஒன்று சொல்லுவாங்க, இறைக்கிற கிணறு தான் சுரக்கும் அப்படிம்பாங்க. அப்போ நம்ம தினம்தோறும் ஏதாவது நம்மளால் முடிஞ்ச ஒரு 2 ரூபா நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம், நல்லது செய்கிறோம் அப்படின்னா, ஏதோ ஒரு உயிரினத்துக்கு வயிறார உணவு கொடுக்குறோம் அப்படின்னா, உணவு படைக்கிறோம் அப்படின்னா நம்ம வயித்தை வந்து பார்த்திங்கன்னா பகவான் நிரப்புவார் அப்படின்றது விதி. அதுதான் ஒன்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஊரார் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தம்புள்ள தானா வளரும் அப்படிம்பாங்க. அதுக்கு அர்த்தம் இதுதான். அதுக்காக ஊராம் பிள்ளைய வந்து நம்ம ஊட்டி ஊட்டி வளர்த்தா நம்ம பிள்ளை சாப்பிட்டு அதுவாக வளர்ந்துரும் அப்படின்னு அர்த்தம் இல்லை. நம்ம செய்கிற நல்லதும் கெட்டதும் நம்மளோட பிள்ளைக்கு பிரதிபலிக்கும் அப்படிம்பாங்க. மாதா பிதா செய்கிற தர்மமும் கர்மமும் மக்களுக்கே. அப்போ பொதுவாகவே நம்ம வந்து நீங்கள் உங்கள் பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் நல்லவங்களா இருங்க. வேற ஒன்றும் பெருசாக செய்யணும் அப்படின்ற அவசியமே இல்லை. யாரும் கெட்டு போயிடணும், யாரையும் வந்து ஒரு குரூர பார்வையோட பார்க்கறது, ஒரு ஓம்பலோட பார்க்கறது, அவங்க கெட்டா சந்தோஷப்படுறது, அவங்கள அபகரிக்கிறது, அவங்கள ஏமாத்துறது, இப்படி எதுவுமே செய்யலை அப்படின்னாலே உங்கள் பிள்ளைங்க ஓஹோன்னு வாழ்வாங்க வாழ்வாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த மாதிரி விஷயம் செய்யணும். கடைசி வந்து பார்த்தீங்கன்னா, கடைசின்னு சொல்கிறதுக்குள்ள இதுதான் முதல்ல என்ன அப்படின்னா இறை வழிபாடு அப்படின்றது எப்பயுமே இருக்கணும். இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, அம்மா வசதி வாய்ப்பு வேணும்னா மகாலட்சுமி தாயாரை மட்டும் கும்பிட்டா போதுமா அப்படின்னா, இல்லைம்மா, உங்கள் குலதெய்வம் அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த குலதெய்வத்தை நீங்கள் ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணாலே உங்களுக்கு என்னென்னலாம் தேவை இந்த வாழ்க்கையில் வாழறதுக்கு எத்துணை போகங்களும் யோகங்களும் செல்வங்களும் அத்துணையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குலதெய்வம் கொடுக்க ரெடியாக இருக்கும். உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு வசதி வாய்ப்பு இல்லை, காசு பணம் இல்லை, பிரச்சனை இருக்குது, எப்படி நான் கடன் கட்ட போகிறேன்னு தெரியலையேன்னு வருத்தப்படுறீங்க அப்படின்னா அந்த குலதெய்வம் உங்களுக்காக மற்ற தெய்வங்கள் கிட்ட கேட்குமா, என் குலத்தில் என் வம்சத்தில் இருக்க பொண்ணு, என் வம்சத்தில் இருக்க பையன் காசு இல்லாமல் கஷ்டப்படுறான், அவங்களுக்கு வசதியும் வாய்ப்பும் கொடு அப்படின்னு அந்த தெய்வம் அந்த உப தெய்வங்கள் கிட்ட, அதாவது என்ன நீங்க கேட்குறீங்க, தைரியம் கேட்குறீங்க அப்படின்னா அம்பாள் கிட்ட கேட்குமா, வசதி வாய்ப்பை கேட்குறீங்க அப்படின்னா மகாலட்சுமி கிட்ட கேட்குமா, இந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வங்கள் கிட்டயும் நம்ம குலதெய்வம் நின்று பேசுமா நம்மளுக்காக. ஆக நம்மளால பெரிய ஒரு விஸ்தாரணமா எல்லா வழிபாடும் செய்ய முடியல அப்படின்னாலும் குலதெய்வ வழிபாடு அப்படின்றது கண்டிப்பா செய்யுங்க. அதுக்கும் மேல முடியும் அப்படின்னா அதிர்ஷ்டம் அப்படின்னாலே மகாலட்சுமி தாயார், மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமி தாயாரை பெருசா நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்றது இல்லைங்க. காலையிலையும் மாலையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே சாணம் தெளிச்சு கோலம் போடுறது, தலைவாசலுக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு 2 விளக்கு வைக்கிறது, அடுப்பு மேலே அன்னபூர்ணி தாயாருக்கும் அக்னி பகவானுக்கும் விளக்கேற்றுறது, அதுக்கப்புறம் பூஜை ரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காமாட்சி அம்மன் விளக்கேற்றினா கூட உங்கள் வீட்டில் இருக்க அத்துணை தெய்வங்களுக்கும், உங்கள் குலதெய்வம் உட்பட அத்துணை தெய்வங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பெரிய தீனியாக அமையும், பெரிய வழிபாடாக அமையும் அப்படின்னு தான் சொல்லலாம். அப்போ அந்த விளக்கு ஏற்றும் போது நம்ம ஒன்றுமே பெருசாக மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு இல்லைங்க. சுவாகதம் மகாலட்சுமி சுவாகதம், சுவாகதம் மகாலட்சுமி சுவாகதம், சுவாகதம் மகாலட்சுமி சுவாகதம், இது சொன்னால் போதும். அதே மாதிரி நம்ம காலையில் தூங்கி எந்திரிச்சு வீட்டில் கொள்ளக்கதவு இருக்குன்னா கொள்ளக்கதவு திறக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கதவை திறக்கணும். இப்போ யார் வீட்லேயும் கொள்ளக்கதவு அப்படின்றது இல்லை. அப்போ மெயின் கதவை திறக்கும் போது, அதாவது தலைவாசலை திறக்கும் போது கிரகலட்சுமியே வருக, கிரகலட்சுமியே வருக, கிரகலட்சுமியே வருக அப்படின்னு நம்ம திறந்தா போதும். அதே மாதிரி கோலம் நம்ம காலையில் எந்திரிச்சோடனே போடுறோம் பார்த்தீங்களா, போட்டுட்டு நம்மளே கோலத்தை பார்த்து நம்மளே சொல்லிக்கணும், லக்ஷ்மிகரமாக இருக்குது இந்த கோலம், லக்ஷ்மிகரமாக இருக்குது இந்த கோலம் அப்படின்னு ஒரு முறை சொன்னால் போதும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வசதி வாய்ப்பு பணம் தாராளமாக சேர்ந்துட்டே இருக்கும். அதுக்கும் மேலே நம்ம வந்து பார்த்திங்கன்னா பணப்பெட்டி அப்படின்னு ஒன்று வைக்கிறோன்னா குளிக்காமல் சுத்தப்பத்தம் இல்லாமல் தாம்பத்திய தீட்டு வந்து குளிக்காமல், இப்போ பொதுவாக ஒரு சிலர் பண்ணுவாங்க, தாம்பத்திய தீட்டு இருப்பாங்க, மறுநாள் காலைல பிள்ளைங்க அர்ஜென்ட்டாக வந்து காசு கொடு அப்படின்னு கேட்கும்போது நேராக போய் எடுத்துருவாங்க ஞாபகம் இல்லாமல். தாம்பத்திய தீட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வறுமையை ஏற்படுத்தும். பொதுவாக இந்த மாதிரி சொல்லும்போது ஒரு சிலர் யோசிப்பாங்க, தாம்பத்தியம்ன்றது புனிதம் தானே. அது புனிதம் தான், தப்புன்னு சொல்லலை. தாம்பத்தியம்ன்றது புனிதம் தான், அதில் எந்த விதமான தப்பும் இல்லை. ஆனால் இறைநிலை நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ ஆண் தெய்வம் இருப்பாங்க, பிரம்மச்சரி தெய்வம் இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது இறைநிலையை வந்து நம்ம அடையணும் அப்படின்னா தாம்பத்திய தீட்டு இருந்தால் முதல்ல வந்து தலை குளிச்சிடணும். அதே மாதிரி கங்கா ஜல்ல புரோஷிக்கணும். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா கோமியம், இல்லைனா மஞ்சள் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அது புரோஷிக்கணும். இப்போ ஹஸ்பண்ட் தூங்கிட்டே தாங்க இருந்தார், பரவாயில்ல புரோஷிக்கணும். அவர் எந்திரிச்சோடனே எதையும் தொடாமல் குளிச்சுட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் திருப்பி ஒரு முறை புரோஷிட்டு வீடெல்லாம் புரோஷிட்டு எதையுமே தொடாதீங்க. தப்பி தவறி பணப்பெட்டியை தொடல, வீட்டில் போயிட்டு கிச்சனில் தொட்டுட்டு அப்படின்னா வீடு ஃபுல்லும் புரோஷிடுங்க. சும்மா ஒரு இலையை வச்சு எல்லாம் ஒரு வெத்தலை இல்லை மா இலையை வச்சு வீடு ஃபுல்லும் லைட்டாக புரோஷிச்சா போதும், வேற ஒன்றும் இல்லை. இதை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லை. தாம்பத்திய தீட்டோட அந்த மாதவிடாய் தீட்டோட பணப்பெட்டியை தொடக்கூடாது, அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மாதவிடாய் காலத்தில் 6 நாள்னா 6 நாள் முடிச்சு 7வது நாள் தலை குளிச்சுட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்ப தலைவி அந்த பணப்பெட்டியை தொடணும். இப்படி பல விஷயம் நீங்கள் நினச்சிக்கோங்க. அதே மாதிரி வீட்டுக்கு காசு, இப்போ வீட்டுக்காரு ஒரு வருமானத்தில் ஒரு தொழிலில் இருக்காரு, அவர் தினம்தோறும் தொழில் பண்றவர், வியாபாரம் பண்றவங்கன்னா தினந்தோறும் காசு அப்படின்றது இருக்கும் இல்லைங்களா? ஒரு மாத சம்பளத்துக்கு வேலை செய்கிறாங்க அப்படின்னா மாச சம்பளம் அப்படின்றது இருக்கும். எப்போ காசு வீட்டுக்கு வருதுனாலும் நேராக எடுத்துகிட்டு போய் பணப்பெட்டியில் போடுறதுக்கு முன்னாடி வீட்டில் உங்கள் வீட்டில் தெய்வங்கள் ஃபோட்டோ இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த தெய்வங்களோட காலடியில் வச்சுட்டு 2 நிமிஷம் கழித்து கொண்டு போய் நீங்கள் வைங்க. அப்போ பணம் நிறைய செய்யும், இந்த சேரும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கடைபிடிச்சாலே போதுமானது. நம்ம வீட்டில் லக்ஷ்மி வாசம் அப்படின்றது நிறைஞ்சு இருக்கும். நம்ம எப்பயுமே செல்வ செழிப்போட வாழலாமா.